வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி வந்து டிசம்பர் 18, 2024. கடந்த 2-3 நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கீழே தான் போய்கிட்டே இருக்குது ஜென்ரலாக. ஸோ இன்றைக்கும் அதுக்கு விதிவிலக்கல்ல. கிட்டத்தட்ட நிஃப்டி 50 வந்து பார்த்தீங்கன்னா 0.56%, 0.56% டவுனு, 24,199 அப்படிங்கிற லெவலில் இண்டெக்ஸ் முடிஞ்சிருக்கு. மிட் கேப்பும் அடி, அரௌண்ட் 0.5%. நிஃப்டி பேங்க் வந்து அதிகமாகவே அடி, 1.32%. ஸோ சென்செக்ஸும் அதே மாதிரி ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா 0.62%, slightly higher than Nifty 50யோட. சென்செக்ஸும் down, around 500 points down. Sensex 502 points down. சென்செக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 22 stocks out of 30 வந்து நெகட்டிவ். ஸோ மெயின் ரீசன் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா 17, 18ஆம் தேதி வந்து நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மாதிரி யூஎஸில் வந்து ஃபெடரல் ரிசர்வ்னு இருக்குது. அவங்க வந்து interest rate policy setting meeting நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த மீட்டிங்கில் வந்து ப்ராபப்ளி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சா ரொம்ப சந்தோஷம். ஒரு 0.25% குறைச்சாங்கன்னா மார்க்கெட் கொஞ்சம் ரீபவுண்ட் ஆகும். பட் இப்போ உள்ள ஒரு ஒப்பீனியன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குறைக்க மாட்டாங்க, பாஸ் பண்ணுவாங்க, ரேட் ரிடக்ஷனை பாஸ் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பும் ரூமரும் போய்கிட்டு இருக்கு. Whichever way will come to know probably tomorrow the outcome. இன்னைக்கு நைட்டு நாளைக்கு தெரிய வரும். ஸோ நாளைக்கு தெரிய வந்தால் தான் அது எந்த லெவலில் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரியும். ஸோ அதை வச்சு தான் அது one of the reasons for market downturn. ஒருவேளை இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்காட்டி என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ருப்பி வந்து வீக்கன் ஆகிக்கிட்டே இருக்குது. க்ளோஸ் டு 85 ருபீஸ் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நம்மளுடைய ஃபாரெக்ஸும் கொஞ்சம் நிறைய போகுது. இப்போ ஒரு ரிப்போர்ட் பார்த்தீங்கிறதுல ஒரு $50 பில்லியன் போயிருக்கு, குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. மெயின் ரீசன் வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் வந்து they are selling and taking out the money, எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா யூஎஸ் டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகிறதுனால that is also a reason. So இதெல்லாம் தான் ஜென்ரலாக two three reasons. But any time இந்த மார்க்கெட் வந்து நம்ம வந்து right now next few months கூட வாலட்டைலாக தான் இருக்கும் அப்படின்னு தோணுது. அன்டில் அன்லஸ் பட்ஜெட்டை வச்சு ஏதாவது ரீபவுண்ட் இருக்கா அப்படிங்கிறத நமக்கு தெரியணும். ப்ராபப்ளி பிப்ரவரியில் அது தெரிய வரும். ஸோ அன்டில் தென் இந்த ஏற்ற இறக்கம் எதிர்பார்த்த ஒன்று தான். இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் இருக்கும். ஏன்னா ப்ரீவியஸ் 2-3 இயர்ஸ் வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து எக்ஸார்பிட்டண்ட்டாக நல்லாவே மார்க்கெட்ஸ் கொடுத்துருக்கு. அப்படிங்கையில் இன்னும் சில மாதங்களோ அல்லது இன்னும் ஒன் ஆர் டூ குவார்ட்டர்ஸோ ஸ்லோ டவுனாக இருக்கிறதுல ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. That is the main reason, major reasons இதுதான். But having said that, long term investors can keep investing and continue investing and continue to hold their investments. ஏன்னா Indian market is one of the best markets available today in the world. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.